ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து இங்கே வெள்ளிக்கிழமைங்க. ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது, இன்னும் வந்து மழை விட்டப்பாடே இல்லைங்க. டெய்லி மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கிளைமேட்டு தான் அங்கே இருந்தது. நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நான் வந்த புதுசில் கோயம்புத்தூரில் வந்து இப்படி தான் இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். மே மாதம் லாஸ்ட் வீக்லேயே வந்து அந்த கேரளா சாரல் மழை வர ஆரம்பிச்சிடும். நல்லா ஜில்லுன்னு ஆயிரும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து இருக்குதுங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இருக்குது கோயம்புத்தூர். பயங்கர மழைங்க, மழை விடுறதே இல்லை, டெய்லி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஊர் கிளைமேட்டு அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. ஒன் பாட் சாம்பார் மாதிரி பருப்பு போட்டு ஒரு தக்காளி, ஒரு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஒரு முருங்கைக்காய் இருந்ததுங்க மரத்தில் இருந்தது, அந்த முருங்கைக்காய் ஒன்று போட்டுட்டு ஒரு கேரட்டு கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஒரு ஸ்பூன் ஊற்றி அப்படியே அடுப்பில் வச்சிட்டோம்னா வெந்துடும். வெந்து மூணு விசில் விட்டோம்னா எடுத்து புளி கொஞ்சம் புளியும் உப்பும் போட்டு வரமிளகா, கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டு ஒரு கொதி வர விட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், ஒன் பாட் சாம்பார் மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி கோதுமை ரவையில் பொங்கல் பண்ணியிருந்தேன். பொங்கல் பண்ணி காலையில் பொங்கல் சாப்பிட்டு முடித்தாச்சு. மத்தியானம் வந்து அதுவே சாம்பார் இருந்ததுங்க. கேரட் பீன்ஸ் பொரியல் மட்டும் வச்சுட்டு சாப்பாடு வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே இங்கே சந்தை, எங்கள் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சந்தை இருக்குங்க. வெள்ளிக்கிழம வெள்ளிக்கிழம அது சந்தைக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்குறேங்க சந்தைக்கு. இந்த காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி வந்து எல்லாம் மழையாக பேஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி நிறையா பேர் வரலிங்க. அதனால் இன்றைக்கி சந்தையில் கூட்டமும் இல்லை, ஆளுகளும் நிறையா, கடைகளும் நிறையா வரல. விலையெல்லாம் எல்லாமே ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்ததுங்க. தக்காளி எல்லாம் வந்து ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா அப்படின்ட்டு இருந்தது. சின்ன வெங்காயம் ஒன்றரை கிலோ நூறுரூவா. பெரிய வெங்காயம் வந்து
வாங்கிக்கலாம். பாட்டிம்மா, இந்த மல்லி எவ்வளவுங்க?
ரெண்டு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. பெரிய வெங்காயம் இருபத்தஞ்சி ரூபா தான் கிலோ.
ஆ,
என்ன பத்து நூறுரூவா சொல்கிறது?
புதினா பத்து.
புதினா பத்து, இது இருபதா?
வாட்டிக்கோசமே நான் காசு கொண்டு வந்தேன்.
எவ்வளோ ஒரு கட்டு?
முட்டைக்கோசு வேணுமா?
முட்டைக்கோசும் தான் வேணும்.
அது ரைட்டு.
ஒரு கிலோ போதுங்க எங்களுக்கு.
இந்தாங்க.
இந்தாங்க, இதை போட்டுருங்க போதும். ஒரு கிலோ.
ஒரு முப்பது ரூபாய்க்கு போட்டுறேன். இந்தாங்க, ஒன்றே கால் இருக்குது முப்பது ரூபாய்க்கு.
ஆ
இந்தாங்க. ம்.
இஞ்சி எவ்வளோவா?
இருபது.
மஞ்சள் பூசணிக்காய் வேணா வாங்கிக்கலாமா? மஞ்சள் பூசணிக்காய் எவ்வளவுங்க? முப்பது ரூபா கையில் இருக்குதாம்மா? ஆ, முப்பது ரூபா இருக்கா?
ஆமாம், போதும், ஒரு கிலோ போதுமா? அப்பா, இதை பிடிச்சிக்கோ.
ஒவ்வொன்றா விரி பார்க்கலாம். ஈரம் கூட போகல. உங்களுக்கெல்லாம் ஊட்டி காய்ண்ணா, ஃப்ரெஷ் காய்ண்ணா. நாளைக்கு வந்து போடும். போடுங்க போடுங்க, நாளைக்கு போடுங்க. அது வந்து நம்மளுக்கு நமக்கு வேற ஏதாவது ஆ ஆமாங்கக்கா. இந்தாங்க, இந்தாங்க. ஆ, இது பிளேஸ் பீன்ஸு நீட்டாக பண்ணிக்கோங்க. அண்ணா இரநூத்தி நாற்பது, நாலு கிலோ போய் நாலு கிலோ போட்டா இல்லை எப்படிக்கா?
இல்லை, நூறு கிராம்.
இந்தாக்கா, ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஆ, அறுபது ரூபாயா?
அறுபது.
அவ்வளோதாங்க. காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே விலையெல்லாம் கம்மியாக தான் இருந்தது. வந்தோன்னே நான் குளிச்சுட்டு சாமிக்கு பூ வாங்கிட்டு வந்தேங்க சந்தையிலேருந்தே. பூவெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இந்த காயெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் கொட்டி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. பிரித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், காய்கள் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் அளவாக ஒரு நாலு நாலு காய் தான் வாங்கினேங்க. கொத்தவரங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், கீரை, பாலாக்கு கீரை வாங்கினேங்க. அப்புறம் வந்து இந்த பீக்கங்காயெல்லாம் இன்றைக்கி வரவே இல்லை. இந்த பீக்கங்காய் நல்லா பிஞ்சியாக வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தோட்டத்துலேருந்து கொண்டு வருவாங்க. அவங்களாம் இன்றைக்கி வரவே இல்லைங்க கடையில். நம்ம மாமூலாக ஒரு ரெண்டு கடை இருக்கும், அவங்களாம் இன்றைக்கி வரவே இல்லை. எல்லாம் மழைனால ஓப்பன் பிளேஸ் தான், அங்கே ஓப்பன் பிளேஸில் போட்டிருக்குறாங்க. அது மழை மழை வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இன்றைக்கி தான் கொஞ்சம் சாயந்தரம் மழை இல்லாமல் இருந்தது. அதனால தான் இந்த கொஞ்சம் பேராவது வந்திருந்தாங்க. இல்லைன்னா அதுவுமே கஷ்டந்தாங்க. அதனால் நிறைய பேர் வரல காயெல்லாம். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் காய் தான் இருந்தது. ஓரளவுக்கு இருந்த காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. விலையும் ஓரளவுக்கு இருந்ததுங்க, பரவாயில்லாமல் இருந்துச்சு. ரொம்ப விலை ஜாஸ்தியாகலாம் இல்லை. அதனால் காயெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
முட்டைக்கோசு பாலாக்கு வந்து நல்லாவே இருந்ததுங்க, நல்லா இருந்தது. பாலாக்கு மட்டும்தான் இருந்தது, சிகப்பு கீரை இருந்தது. நிறைய கீரை, வாழைப்பூவெல்லாம் வாங்கலான்னு நினச்சேன், வாழைப்பூவெல்லாம் இல்லைங்க. அதான் அந்த வாழைப்பூ மாமூலாக வாங்குறவங்க அந்த வாழைத்தண்டு வாழைப்பூ ஒருத்தவங்க கொண்டு வருவாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் அந்த அவங்க ஒருத்தர்கிட்ட தான் வாங்குவேன். அவன் இன்றைக்கி வரல, அதனால் வந்து அவ்வளோதான் வாங்கிட்டு வந்தேன். கொத்தமல்லி தழை புதினா தழை ஒரு பாட்டிக்கிட்ட வாங்குவேங்க. அந்த பாட்டிக்கிட்ட தான் நாங்கள் எப்போவுமே வாங்குவேன். வாங்கினா அந்த பாட்டிக்கிட்ட வந்து இந்த ஜிபே எல்லாம் இருக்காது, கையில் காசு கொண்டு போய் அந்த பாட்டிக்கிட்ட கொடுத்து வாங்குவோம். அதனால் அந்த பாட்டிக்கிட்ட வந்து நான் மல்லித்தழையும் புதினா தழையும் வாங்கினேன். அது நல்லா தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அந்த பாட்டிக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருப்பாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க. கேரட்டு பீன்ஸ் எல்லாம் வாங்கலைங்க. கேரட்டு பீன்ஸ் இருந்தது, ஒரு மாங்காய் இருந்தது, அதனால் அதெல்லாம் நான் வாங்கவே இல்லை. இஞ்சி வந்து இருபது ரூபாய்க்கு பரவாயில்லைங்க, நல்லா இருந்தது. இஞ்சி சூப்பராக இருந்தது. இஞ்சி நல்லா நிறையாவும் இருந்தது. இஞ்சி வந்து இருபது ரூபா தான் அந்த இஞ்சி. உங்கள் ஊர்லேயெல்லாம் அங்கே காயெல்லாம் என்ன விலைக்கு என்ன ரேட்டுக்கு விற்கிது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். தக்காளி வந்து நல்லாவே இப்போல்லாம் சீப்பாகவே தான் இருக்குதுங்க. நான் வந்து ஏதாவது தொக்கு கூட போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அப்படியே கட்டோடையே நான் வச்சிட்றதுங்க. அப்புறம் கடைசியாக எடுத்து நம்ம அதை கழுவி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கழுவியே நம்ம உள்ளே வச்சோம்னாலும் அது கீரையெல்லாம் ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிடுது. அதனால் வந்து காயுமே வெண்டைக்காயெல்லாம் அழுகுன மாதிரி ஆயிடுது கழுவி வச்சா. அதனால் நம்ம சும்மாவே வச்சிட்றது. நான் எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கழுவி யூஸ் பண்ணிக்கோணும். அப்படியே போட்டு எல்லாம் வச்சாச்சுங்க. கொத்தமல்லி தழை இந்த கிளாஸ் பாக்ஸில் போட்டு வச்சோம்னா கொத்தமல்லி தழை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. கிளாஸ் பாக்ஸில் போட்டு வச்சா எனக்கு அப்படி தான் இருக்குது. நான் கிளாஸ் பாக்ஸில் தான் போட்டு வச்சுக்கிறது. எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு இந்த வெங்காயம் எடுத்து இந்த வெங்காய கூடையில் எல்லாம் போட்டு வச்சுட்டா வேலை முடிஞ்சுது.
அவ்வளோதாங்க, எல்லாம் எடுத்து வச்சு முடித்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து நான் சமையல் வீடியோ போடலைங்க. இன்றைக்கி வந்து எல்லாம் இந்த காயெல்லாம் வாங்கினதுனால சரி சந்தைக்கு போகிறோம் வர்றோம், இதை வந்து ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.